எங்கட ஊரு ஆலிம்ஷா மூத்திர கொரட்டுக்குள்ள பயாஸ்கோப்பு பார்த்த கதை. ஆலிம்ஷா இவர் யாரு, எப்படிப்பட்டவரு என்பதை பற்றி கிந்தோட்டை கிரியேஷன்ஸ்ல எங்கட ஊரு ஆலிம்ஷாவின் கண்ணாடி பார்த்த பொன்ஜாதி என்னும் கதையால அறிஞ்சு கொள்ளலாம். சரி, எங்கட ஊரு ஆலிம்ஷாவின் இரண்டாவது கதையை தொடங்குவோம். அந்த காலத்துல அப்படி என்றா எங்கட பூவாபங்களோட காலத்துல ஒண்ணுக்கு ரெண்டுக்கு என்னும் விஷயங்களுக்கு தென்னை ஓலையாலதான் இடம் அமைச்சு கொண்டாங்களாம். வசதி உள்ளவங்க மண்கல்லு செங்கல்லு என்று கட்டிக்கொண்டாலும் வசதி இல்லாதவங்க அந்த சங்கதிகளுக்கு ஓலை கொரட்டுத்தான் பாவித்தாங்களாம். அதுல ஒண்ணுக்கு மூத்திர கொரடு, மற்றதுக்கு ஓலை கக்கூஸ் என்றும் ஆக்கி கொண்டாங்களாம். எங்கட காலத்துல என்றால் ஒண்ணுக்கு ரெண்டுக்கு என்கின்ற எல்லாமே வீட்டுக்குள்ளேயே அமைஞ்சிட்டது. அப்படித்தானே? எப்படியோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பின்ன ஓலை வீடு, களிமண் வீடு, பட்டை வீடு என்றிருந்த எல்லாமே சீலிந்து கட்டு வீடுகளா மாறத் தொடங்கி குழாய் நீர் வசதியும் கிடைச்சிட்டதாலதான் அப்படி. ஆனாலும் அதன் ஆரம்ப கட்டத்துல சைத்தானுக்கு பிடிச்ச இடத்தை வீட்டுக்குள்ள அமைக்கலாமா என்று சில பக்தி கிறுக்கன்கள் கேள்வி எழுப்பாமலும் அல்ல. இந்த காலத்துலயும் அப்படி யோசிப்பவங்க இல்லாமலும் அல்ல. ஆனபடியால அந்த விஷயங்கள் பற்றியும் கொஞ்சத்தையாவது அறிஞ்சு கொண்டு எங்கட ஊரு ஆலிம்ஷா மூத்திர குரட்டுக்குள்ள பயாஸ்கோப் பார்த்த கதைக்கு வருவோம். அதுக்கு முதல்ல இன்னொரு விஷயம், பகிர்பவற்றால் அறிவது, அறிந்தவற்றால் பகிர்வது. இது கிந்தோட்டை கிரியேஷன்ஸின் நிலைப்பாடு என்பது உங்களுக்கும் தெரியும். ஆனபடியால சின்ன மீன் என்றாலும் பெரிய மீன் என்றாலும் இரண்டிலுமே சதையும் இருக்கும், முள்ளும் இருக்கும் என்பதை போலவே அல்லாஹ்வினால் இறக்கப்பட்ட குரானை தவிர மனுஷ ஜாதியில மெத்த படிச்சவங்க எழுதினதென்றாலும் சொச்சத்தை படிச்சவங்க எழுதினதென்றாலும் எதுலையும் சரியும் இருக்கும் பிழையும் இருக்கும் என்பதால எதிலுமே நாங்கள் எடுத்துக்கொள்வது மீனிலிருந்து சதையை மட்டும் புடுங்குவதை போன்றுதான். ஆக எங்களுக்குள் எப்பவுமே எழுதினவன் எப்படிப்பட்டவன் என்ற கேள்வி எழவே எழாது. எழுதி சொல்லும் விஷயத்தை மட்டும் தான் பார்ப்போம். அந்த வகையில வீட்டுக்குள்ள கழிப்பறை அமைக்கலாமா என்ற தேடலில் எங்கள் கண்களுக்கு எட்டியது தாம்பரம் அஸ்துல்லா என்பவரின் இதே கேள்விக்கு பி ஜெயினுல் ஆப்தீன் என்பவரின் பதில்தான்.
இதுதான் அந்த பதில். வீடுகளில் கழிப்பறை அமைப்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதல்ல. அது வரவேற்கத்தக்க நல்ல காரியம்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் மலஜலம் கழிப்பதற்காக வீட்டை விட்டு வெளியேறி தூரமான வெற்றிடத்துக்கு செல்லும் வழக்கம் ஆரம்பத்தில் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பிடம் செல்வதாக இருந்தால் தூரமாகச் சென்று விடுவார்கள். அறிவிப்பவர் முகீரா பின் ஷுஹ்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல்கள் அபூதாவூத், நசாயி முறையே ஓராவதும் பதினேழாவதும் என்றான ஹதீஸ்கள். இன்னும் அவர்களின் காலத்து பெண்கள் மாலை மயங்கும் வரை கட்டுப்படுத்தி இருந்துவிட்டு மாலை மயங்கியதும் திறந்தவெளி கழிப்பிடம் செல்வார்கள். இது பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறும்போது, நானும் உம்மு மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நாங்கள் கழிப்பிடமாக பயன்படுத்தி வந்த மனாசி என்னுமிடத்தை நோக்கி சென்றோம். நாங்கள் இரவு நேரங்களில் மட்டும் இவ்வாறு செல்வது வழக்கம். எங்கள் வீடுகளுக்கு அருகிலேயே கழிப்பிடங்களை அமைத்துக் கொள்வதற்கு முன்னால் நாங்கள் இவ்வாறு அங்கு சென்று கொண்டிருந்தோம். இயற்கை தேவைக்காக நகருக்கு வெளியே செல்லும் முற்கால அரபுகளின் வழக்கமே அப்போது எங்களது வழக்கமுமாயிருந்தது. நூல் புகாரி இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தொன்றாவது ஹதீஸின் சுருக்கம். இதே கருத்து புகாரியில் நாலாயிரத்து நூற்று நாற்பத்தொன்று, நாலாயிரத்து எழுநூற்று ஐம்பது ஆகிய எண்களிலும் பதிவாகியுள்ளது. ஊருக்கு வெளியே மலஜலம் கழிக்கச் செல்வது அறியாமை கால மக்களின் வழக்கமாக இருந்தது என்பதையும் அதே வழக்கத்தை நபித்தோழர்களும் கடைபிடித்துள்ளனர் என்பதையும் பின்னர் வீடுகளை ஒட்டி கழிவறை அமைக்கப்பட்டன என்பதையும் மேற்கண்ட செய்திகளிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. இன்று நாகரீகமான செயலாக கருதப்பட்டு ஐநா சபை மூலம் வலியுறுத்தப்படும் நாகரீகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தான் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது என்பதையும் இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். மலஜலத்தை அடக்கிக் கொள்ளக்கூடாது என்ற இஸ்லாத்தின் வழிகாட்டுதலை வீட்டில் கழிவறை இருந்தால் தான் செயல்படுத்த முடியும். மேலும் பிறர் பார்க்காமல் முடிந்த அளவு மறைத்துக் கொள்ளவும் வேண்டும். இதை திறந்த வெளியில் நிறைவாக செய்ய முடியாது. மேலும் மலஜலம் கழித்துவிட்டு கழுவாமல் அப்படியே வந்து பின்னர் கழுவும் அநாகரீகமும் இதனால் தடுக்கப்படும். பெண்களை பொறுத்தவரை கொடூரர்களின் திருட்டுத்தனமான ரசனையில் இருந்தும் வெட்ட வெளியில் பாதுகாப்பு பெற முடியாது. எனவே வீடுகளில் கழிவறை அமைப்பது வரவேற்க வேண்டிய நபி வழியாகும். நான் ஒரு நாள் என் வீட்டின் மாடியில் ஏறினேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வீட்டில் இரண்டு செங்கற்கள் மீது பைத்துல் முகத்தஸை நோக்கி அமர்ந்து கொண்டு தமது இயற்கை தேவையை நிறைவேற்றிக் கொண்டிருந்ததை பார்த்தேன் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி நூற்று நாற்பத்தைந்து, நூற்று நாற்பத்தொன்பதாவது ஹதீஸ்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வீட்டுக்குள் கழிப்பறை அமைத்துக் கொண்டார்கள் என்பதை இதில் இருந்து அறிந்து கொள்ளலாம். நன்றி ஒன்லைன் பி ஜே வலைப்பதிவுக்கு. சரி, இப்ப கதைக்கு வருவோம். மூளை வீட்டு மூமினாவுக்கு சுகமில்லை என்று கேள்விப்பட்ட சந்தியுட்டு சைனம்பு ஒரு வாட்டி மூமினாவை பார்த்துட்டு வரலாம் என்று பெருவழியால போகாமல் காட்டு ரோட் புடிச்சு போனாவாம். இனி போற வழியில பாகிரா மாமிட்ட வீட்டு கொல்லையில இருந்த மூத்திர குரட்டு ஓலை இடுக்குல கண்ண வச்சு பயாஸ்கோப் பார்த்து கொண்டிருந்தாராம் எங்கட ஒரு ஆலிம்ஷா. அந்த காட்சியை கண்டதோட வந்த வேகத்தை குறைச்சிட்டு புளிய மரத்தோட சேர்ந்து நின்றுட்டாவாம் சந்தியுட்டு சைனம்பு. சொற்ப நேரத்துல மூத்திர குரட்டுக்குள்ள இருந்து வெற்று கோப்பையோட குச்சிப்புறமா பாகிராமாமி போவதும் எங்கட ஊரு ஆலிம்ஷா தலையை தூக்கி கொண்டு திரும்புவதும் என்ற இரண்டையுமே சந்தியுட்டு சைனம்பு பயாஸ்கோப்ல போல பார்த்துட்டாவாம். அதே நேரம் சந்தியுட்டு சைனம்பு பார்த்து கொண்டிருப்பத எங்கட ஊரு ஆலிம்ஷாவும் கண்டுட்டாராம். எந்த பதற்றமும் இல்லாமல் நிதானமா வந்த எங்கட ஊரு ஆலிம்ஷா இப்ப மிச்சம் பொண்ணுகளுக்கு ஒண்ணுக்கு ரெண்டுக்கு இருக்கிறப்போ எந்த பக்கமா குந்திக்கணும் என்று தெரியாது. இனி தெரிஞ்ச நாங்க தெரியாதவங்களுக்கு கிப்லா புறத்தை பார்த்து குந்தக்கூடாது என்று சொல்லிக் கொடுக்க வேண்டியது கட்டாயம்தானே, அதுக்காகத்தான் குனிஞ்சி பார்த்தேன் என்றாராம். அப்ப ஏன் சொல்லிக் கொடுக்காமல் திரும்பிட்டீங்க என்று சந்தியுட்டு சைனம்பு கிண்டலா கேட்டாவாம். அவள் சரியான புறமாத்தான் குந்தி இருந்தாள், அதனாலதான் நானும் ஒண்ணுமே சொல்லாமல் திரும்பிட்டேன் என்ற எங்கட ஊரு ஆலிம்ஷா மறுபேச்சுக்கு இடம் வைக்காமலே போயிட்டாராம். அதுக்கு பின்ன ஒரு சந்தர்ப்பத்துல மூத்திர கொரட்டுல பயாஸ்கோப் பார்த்த எங்கட ஊரு ஆலிம்ஷாவோட கதைய எங்கட பூவாப்பா கிட்டேயும் சொன்னாவாம் சந்தியுட்டு சைனம்பு. இப்படித்தான் மார்க்கம் படிச்சவங்க என்று தங்களுக்கு தாங்களே தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிற சில பேரு தான் செய்யும் எந்த தவறையும் நியாயப்படுத்துவதற்கு ஏற்றதுகளை குரானுல தேடிக்குவாங்க. அதுல இல்லை என்றால் ஹதீஸ் நூல்ல, அதுலயும் இல்லை என்றால் வேற பேர் கொண்ட ஹதீஸ் நூல்கள்ல, அதுகள்லையும் இல்லை என்றால் இமாம்களோட நூல்கள்ல, அதுகள்லையும் இல்லை என்றால் அந்த தலைவர் சொன்னதுல, இந்த தலைவர் சொன்னதுல, அப்படி அப்படி எதிலுமே கிடைக்காமல் போனால் ஒரு பெரியார் சொன்னது என்று முடிச்சிருவாங்க. இதை விளங்க வைக்கத்தான் எங்கட ஊரு ஆலிம்ஷா மூத்திர கொரட்டுக்குள் பயாஸ்கோப் பார்த்த கதையை எங்களுக்கும் சொன்னாரு எங்கட பூவாப்பா. நாங்க உங்களுக்கும் சொல்லிட்டோம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க.
மறைந்தும் மறையாத மாணிக்கங்கள், பொதுத்தளங்கள் பற்றிய சங்கதிகள், அத்தோட சொல்லிக்கொண்டே இருக்க எங்கட ஊரு ஆலிம்ஷாவோட கதைகள், இன்னும் ராஜமடையன் எழுதும் மடச்சீமை கதைகள் என்று சொல்லுவதற்கு எவ்வளவோ இருக்கு. ஆ, மறந்துட்டேன். தாய்ப்பால் பற்றி எழுதிய ஆமின பீபி தாத்தாவும் எங்களோட கைகோர்த்து கொள்ள போறார். எப்படியோ தொப்பி சரி என்று யாரு போட்டுக்கொண்டாலும் அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை. வழக்கம் போல பிரதியும் ஒழுங்கமைப்பும் அஹமத் சரீப், ஆலோசனையும் ஒலி ஒலிப்பதிவும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர், தயாரிப்பு கிந்தோட்டை கிரியேஷன்ஸ். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பதிவிலும் சந்திக்கும் எதிர்பார்ப்புடன் நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர். சேர், அடுத்த தாளையும் வாசிக்கவா?